Taste Daily. Taste the Daily.
Star Movies presents Thiagarajan இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வெற்றி நடை போடுகிறது.
ஆனால் இந்த மாதிரியான விலை உயர்வு மாணவர்களை நேரடியாக எந்த அளவுக்கு பாதிக்கும்?
தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சி விழுக்காடு போக, tamil மீடியம் படிக்கிற மாணவர்கள் போக, எஞ்சியுள்ள மாணவர்களுக்கு இந்த விலை மதிப்பு கூடுதல் என்பது சற்று பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் எந்த அளவும் கருத்து வேறுபாடு இல்லை. கல்வியை அளிக்கக்கூடிய பொறுப்பை நீங்க தனியார் பள்ளிக்கு விட்டுவிட்டு அந்த தனியார் பள்ளிகளை கட்டுப்படுத்தவில்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட கட்டண முறைகேடு, கட்டண கொள்ளை முறைகேடு நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும். தனியார் பள்ளிகளை பொறுத்தவரையில் அங்கு கல்வியை கற்பிக்கக்கூட கல்விக்கூடமாக இருக்கிறதா, சீருடை விற்கக்கூடிய வணிக நிலையம், புத்தகங்கள் விற்கக்கூடிய வணிக நிலையம், நோட்டு புத்தகங்கள் விற்கக்கூடிய விற்பனை நிலையம், அந்த விற்பனை நிலையங்களாக தனியாக செயல்படுகிற அந்த மெட்ரிக் பள்ளிகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு போக்கு அரசாங்கத்திடம் இருக்கிற போது எதற்கு தனியாரை ஊக்குவிக்கிறீர்கள்? அட்சய பாத்திரத்தை பிடுங்கிட்டு பிச்சை பாத்திரத்தை கொடுத்தது மாதிரி நம்ம ஜிஎஸ்டி வாங்கிக்குவீங்க, எங்களுடைய எஜுகேஷன் செஸ்ஸை வாங்கிக்குவீங்க, ஆனா ஏன் ஏன் அறுபத்தெட்டு பர்சன்ட் நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கறப்போ நீங்க pm shri ஸ்கீமை நீங்க ஏத்துக்கல, நவோதயா பள்ளிகளை நீங்க ஏத்துக்கல, தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது நீங்க ஏத்துக்கல.
ibc Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அரசு பள்ளி மாணவர்களின் பாட புத்தகங்களோட விலை நாற்பது விழுக்காடு வரை உயர்ந்திருக்கிறது. இது குறித்து கலந்துரையாடுவதற்காக டாக்டர் முருகையன் பக்கிரிசாமி கல்வியாளர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அன்பான வணக்கம்.
வணக்கம்.
அரசு மிகப்பெரிய அளவுக்கு நிதி பற்றாக்குறையில் இருக்கிறது உண்மை. எட்டு லட்சம் கோடி அளவுக்கு கடன் இருக்கிறதும் நிதர்சனம். ஆனால் இந்த மாதிரியான விலை உயர்வு மாணவர்களை நேரடியாக எந்த அளவுக்கு பாதிக்கும்?
அரசு நிதி நெருக்கடியில் இருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்பதை நான் பின்னாடி சொல்றேன். ஏன் இந்த நிதி நெருக்கடி இவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைக்கு சென்றிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அது கூட அப்புறம் தான். முதல்ல மாணவர்கள்
மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். யார் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம ஒரு நினச்சி பார்ப்போம்னா, ஏறத்தாழ எழுபது புள்ளி ஆறு லட்சம் பேர் ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளிலே, அதே போல் உள்ளாட்சி நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களிலே, சமூக நலத்துறை நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களிலே, தனியார் பள்ளிக்கூடங்களில் கூட கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இருபத்தஞ்சு விழுக்காடு சேர்க்கை பெறுகிறார்களே அவர்களும் பாதிக்கப்படவில்லை.
பாதிக்கப்படுகிறார்கள்,
இவர்களெல்லாம் இலவசமாக புத்தகங்கள் வழங்கப்படுகிறார்கள்.
ம் ம்
அரசு பள்ளி, உள்ளாட்சித்துறை பள்ளி, சமூக நலத்துறை பள்ளிகள், தனியார் பள்ளிகளில் இருபத்தஞ்சு விழுக்காடு ஒதுக்கீட்டின் கீழ் இடம் கிடைத்த மாணவர்கள். இன்னும் சிறப்பு என்னன்னா, இதெல்லாம் சிறப்பாக சொல்லி ஆகணும். tamilnadu அரசு இப்போ நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் பதவியேற்ற பிறகு தனியார் பள்ளிகளிலே tamil மொழி வாயிலாக ஒரு மெட்ரிகுலேஷன் school இருக்குது. அதில் ஒரு tamil மீடியத்தில் ஒரு பையன் படிக்க மாட்டான், படித்தால் அந்த மாணவனுக்கும் இலவசமாக இந்த பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதனால் பார்த்தீங்கன்னா எழுபது புள்ளி ஆறு லட்ச ஏழு லட்சம் மாணவர்கள் இலவசமாக, விலையில்லா, இலவசம்னு சொல்ல வேண்டாம், விலையில்லா பாடப்புத்தகங்களை tamilnadu அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அறுபது புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள். அதே மாதிரி தேச வரைபடம் அட்லாஸ் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு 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 லட்சம் மாணவர்களுக்கு. அப்புறம் உங்களுக்கு தெரியும் சைக்கிள், மடிக்கணி அதெல்லாம் வந்து பள்ளிக்கல்வித்துறையில் இப்படி மாணவர்களுக்கு வழங்கப்படுகிற போது இந்த ஆண்டு பாடப்புத்தகங்களுடைய விலை ஏற்றப்பட்டிருக்கிறது. இது யாருக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சொன்னால், தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சி விழுக்காடு போக, tamil மீடியம் படிக்கிற மாணவர்கள் போக எஞ்சியுள்ள மாணவர்களுக்கு இந்த விலை மதிப்பு கூடுதல் என்பது சற்று பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் எந்த அளவும் வேறு நம்முடைய கருத்து வேறுபாடு இல்லை.
மீதி இருக்கிற இப்ப தானாவே இந்த விலை உயரும் பொழுது தனியார் பள்ளிகளில் கட்டணத்தை உயர்த்த மாட்டாங்களா? அந்த சுமை பெற்றோர்களுக்கு, அது அப்படியே நேரடியாக மாணவர்களுக்கு வந்து சேரத்தானே செய்யும்.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா, இது நான் வெளிப்படையாக அந்த குற்றச்சாட்டை சொல்ல விரும்புகிறேன். தனியார் பள்ளி கட்டண நிர்ணய குழுன்னு ஒன்று இருக்குது, ஒரு நீதிபதி தலைமையில் செயல்படுதா?
ஆமா, அதன்படி செயல்படுதா?
அந்த கேள்வியை நான் முன்னிறுத்துகிறேன். ஒரு சின்ன விஷயம் மட்டும் பார்ப்போமே. இப்போ சாதாரணமாக சாதாரண ஒரு பாமர மக்களுக்கு கூட இப்போ என்னென்னா, இப்போ நம்புகிறாங்க. இப்போ அரசு பள்ளிக்கு மூணு லட்சம் பேர் வந்திருக்காங்க, இந்த வருஷம் புதுசாக வந்து சேர்ந்துருக்காங்க. அரசு பள்ளியுடைய கட்டமைப்பு வந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது, அதுக்கு ம நிறைய சலுகைகள்லாம் வழங்கப்படுகின்றன என்று சொல்லி இன்றைக்கு மூன்று லட்சம் மாணவர்கள் இந்த ஆண்டு அரசு பள்ளியை நோக்கி வந்திருக்கிறார்கள் என்று உண்மையாக
நீங்க இவ்வளவு தூரம் வரிசைப்படுத்தி சொல்றதுனால இதையும் சேர்த்து சொல்ல வேண்டியது இருக்கு. முன்னூறு பிள்ளைகள் படிக்கின்ற இடத்தில் இன்னும் இரண்டே இரண்டு கழிவறைகளும் இருக்கின்றன. மாணவர்களின் எண்ணிக்கை, சேர்க்கை எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் பட்சத்துல அதற்குண்டான கட்டமைப்பு இருக்கிறதா என்பதும் கேள்வி. இது அடிப்படை தேவை.
கேள்வி. நான் அதுக்கு அதுக்கு பதில் சொல்கிறேன். கட்டமைப்பு இருக்கிறதா, அதற்கான ஆசிரியர்கள் நியமனம் செயற்பட்டிருக்கிறார்களா என்பதெல்லாம் ஒரு கேள்வி எழதான் செய்கிறது. நான் சொல்ல வருவது, தனியார் பள்ளிகளை பொறுத்தவரையில் பகிரங்கமாக நான் அது குற்றச்சாட்டாகவே சொல்கிறேன். அந்த பள்ளி கட்டண நிர்ணயக்குழு என்ன கட்டணத்தை நிர்ணயித்திருக்கிறது என்பதை அவர்களுடைய தகவல் பலகையில் எல்லா பெற்றோர்களும் அறியும் வண்ணம் வெளியில் வைக்கணும் சார், பார்வைக்க வைக்கணும்.
பார்வைக்கு வைக்கணும். எந்த பள்ளிக்கூடத்துல இது செய்யறதில்ல.
செய்யறதில்ல.
காரணம் என்ன?
காரணம் என்னன்னா, தனியார் பள்ளிகள், தனியார் பள்ளிகளுக்கான அங்கீகாரம், தனியார் பள்ளிகள் அந்த க அவர்களுடைய முதலாளித்துவ அந்த போக்கு இன்னைக்கு கல்வியை வியாபாரமாக்கி, கல்வியை வியாபாரம் ஆக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமாக செய்யணுங்கிறோம். ஆனால் இந்த அரசு, அதுக்கு அரசு அரசு தான் காரணம். இதுக்கு யார் காரணம்?
ஆமா, ஒரே குடையின் கீழ் தானே, ஒரே குடையின் கீழ் தானே வராங்க.
அரசு தான் காரணம்.
அப்ப அரசாங்கம் தானே.
ஆமா, இந்த இந்த தனியார் பள்ளி மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கும் அங்கீகாரம் கொடுப்பது யாரு? நம்முடைய tamilnadu அரசு. இந்த கட்டண நிர்ணய குழு அமைத்திருப்பது யாரு? நம்முடைய tamilnadu அரசு. ஆகவேதான் இன்றைக்கு வளர்ந்த நாடுகளிலே, மேலை நாடுகளே கல்வியை அளிக்கக்கூடிய பரு பொறுப்பை யார் எடுத்திருக்கா? அரசாங்கம் எடுக்கணும். அப்போ கல்வியை அளிக்கக்கூடிய பொறுப்பை நீங்க தனியார் பள்ளிக்கு விட்டுவிட்டு அந்த தனியார் பள்ளிகளை கட்டுப்படுத்தவில்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட கட்டண முறைகேடு, கட்டண கொள்ளை முறைகேடு நடைபெற்று கொண்டுதான் இருக்கும். நம்ம போய் ஒரு சொன்னா என்ன சொல்லுவாங்க அரசாங்கத்தில்? என்ன சொல்லுவாங்க? ஒரு அமைச்சரோ ஒரு அதிகாரியோ கேட்டா, புகார் வந்தால் நடவடிக்கை எடுப்போம். எந்த ஒரு பெற்றோரால் மனசாட்சி, என் குழந்தை ஒரு தனியார் பள்ளியில் படித்து கொண்டிருந்தால் அந்த குழந்தை இடத்துல உரிய கட்டணத்தை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கட்டணம் வசூலித்தால் அதை போய் நான் சொல்லுவேனா?
புகார் எப்படி சொல்ல முடியும்? சொன்னா என் பிள்ளையோட நிலைமை என்ன ஆகுதுன்னு
நிலைமை என்னாகும்? நாற்பது பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கே நான் சொல்றேன், நான் சப்ஜெக்ட் மீறி போகலை. அந்த நாற்பது குழந்தைகள்ல இருபத்தஞ்சு விழுக்காடுனா பத்து குழந்தைகள். இந்த பத்து குழந்தைகள் ரைட் டு எஜுகேஷன் ஆக்டில் போய் அங்கே உட்காருது. அப்போ முப்பது பிள்ளைங்க அவங்க அப்பா பணம் கட்டுறாரு, கட்டணம் கட்டுறாரு. இந்த பத்து பிள்ளைங்களுக்கு யார் கட்டுறா? அரசாங்கம் கட்டுகிறது. அப்போ இந்த முப்பது பிள்ளைகள் நாளைக்கு ஒரு சுற்றுலா செல்கிறார்கள். ஆயிரம் ரூபா கொடுனா முப்பது பேர் பேரண்ட் கொண்டாந்து கொடுப்பான். சுற்றுலா கட்டணத்தை அரசு கொடுக்குமா? கல்வி கட்டணத்தை மட்டும்தான் கொடுக்கும். இன்றைக்கு பாடப்புத்தகங்கள் விலை ஏறி விட்டது. தூள் கலப்புவோம். அவன் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய பெற்றோர்கள் எதையாவது விற்றாவது அதுக்கு செலவழிக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள், அந்த வசதி படைத்தவர்கள் தான் அந்த முப்பது பேர். இந்த பத்து பேர் என்ன செய்வான்? அதில் உட்காந்துக்கிட்டு அந்த முப்பது பேரை பார்த்து ஏங்கி கொண்டிருப்பார்கள். அப்போ அங்கே ஒரு ஒதுக்கப்பட்ட, அங்கே ஒரு சிறுபான்மை, அங்கே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு இனமாக இந்த மாணவர்கள் பார்க்கப்படுகிறார்கள் என்று பார்க்கிற போது இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் இருக்கிற இதுவே தவறு என்று சொல்கிறேன். நீங்க இருபத்தஞ்சு மாணவர்களுக்கு அங்கே அரசாங்கம் கொடுக்கறத அரசு பள்ளிகளுக்கு கொடுத்து எல்லா பள்ளிகளையும் பொதுப்பள்ளியாக்குங்கள். இன்னைக்கு அமெரிக்காவில் பாருங்க, மேலை நாடுகள் எங்கே வேணாலும் பாருங்க, கியூபா பாருங்க, நெதர்லாந்து பாருங்க. ஏங்க பள்ளிக்கூடத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? இப்படி ஒரு கட்டண கொள்ளை இருக்கிறது. இன்னைக்கு நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, புத்தக விலை ஏறினால் என்ன செய்வார்கள்? நிச்சயமாக தனியார் பள்ளியில் நிறைய பணம் கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க? கட்டண கொள்ளையும் உண்டு. நாங்க புத்தகம் வாங்கி தரோன்னு வாங்குவாங்க. இலவச சீருடை நாங்க கொடுக்குறோம். ஆனா தனியார் பள்ளிகளை பொறுத்தவரையில் சீருடை நீ தைக்கக்கூடாது, நான் நான் போய் துணி எடுத்துட்டு வந்து நான் தைச்சு உனக்கு கொடுப்பேன். அதுல அப்போ அங்கு கல்வியை கற்பிக்கக்கூட கல்விக்கூடமாக இருக்கிறதா? சீருடை விற்கக்கூடிய வணிக நிலையம், புத்தகங்கள் விற்கக்கூடிய வணிக நிலையம், நோட்டு புத்தகங்கள் விற்கக்கூடிய விற்பனை நிலையம், அந்த விற்பனை நிலையங்களாக தனியாக செயல்படுகிற அந்த மெட்ரிக் பள்ளிகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு போக்கு அரசாங்கத்திடம் இருக்கிற போது எதற்கு தனியாரை ஊக்குவிக்கிறீர்கள்? பள்ளி கல்வியை கல்வி கொடுப்பதிலே தனியாரை ஊக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஆகவேதான் இந்த கட்டண உயர்வு என்பது இன்றைக்கு நம்ம வந்து இதை பற்றி தனியார் பள்ளி கூட்டமைப்பு இன்னைக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அண்மையில கூப்பிட்டு சொன்னாங்க, தனியார் பள்ளி நூற்றுக்கு நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற பள்ளியினுடைய நிர்வாகிகளையும் முதல்வர்களையும் குறிப்பிட்டு நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில கொடுத்தாங்க.
விமர்சனம் வந்தது, ஏன் தனியார் பள்ளிகளை கூப்பிட்டு ஊக்குவிக்கிறீங்கன்னு.
ஆமா, அதே அரசு பள்ளியில அவ்வளோ பேர் உழைச்சிருக்கிறாங்க.
அவங்க அப்
அரசு பள்ளியும் பெரிய தேர்ச்சியை பெற்று இருக்கிறது.
அவங்களையும் பாராட்டினாங்க,
பாராட்டினாங்க. எங்க அதிகமான பாராட்டு இருந்தால் இன்னும் எவ்வளவு பெரிய தேர்ச்சி கிடைக்குமோ அதை தானே முதல்ல முன்னிலை நிறுத்த வேண்டிய அவசியம் இருக்கும்.
விமர்சனம் எழுந்தது. நானும் அந்த விமர்சனத்தை தான் முன்வைக்கிறேன். ஆகவே தனியார் பள்ளிகளை ஊக்கப்படுத்துவதை விட்டுவிட்டு இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொடுக்கிற அரசு எல்லாமே ஒரு வந்து இப்போ கார்பரேட்டை வந்து நம்ம எதிர்த்து கொண்டிருக்கோம். வணிகமயமாக கல்வி வணிகமயமாவதை நாம் எதிர்ப்பு எதிர்த்து கொண்டிருக்கிறோம். கல்வி மையப்படுத்துவதை நாம் எதிர்ப்ப எதிர்த்து கொண்டிருக்கிறோம். கல்வி என்பது ஒரு பொது பட்ஜெட்ல இருக்கு. அப்படி இருக்கிற போது கட்டுப்படுத்த முடியாத தனியார் பள்ளிகளை மூடிவிட்டு எல்லோருக்கும் கல்வி அளிக்க வேண்டிய பொறுப்பை அரசு ஏற்க வேண்டும். அப்போ ஒரு கேள்வி நீங்க எழுப்புனீங்க, சரி ஏன் எல்லாரும் தனியார் பள்ளிக்கு போகணும், அரசு பள்ளிக்கு போக வேண்டியதானேன்னு கேள்வி வரலாம். ரெண்டு கழிவறைகள் இருக்கின்றன, போதுமான பாதுகாப்பான குடிநீர் வசதி இல்லை, பள்ளி கட்டமைப்பு இல்லை என்றெல்லாம் நாம் சொல்கிறோம். அது படித்து கொண்டிருக்கு.
மரத்தடியில உட்காந்து இன்னைக்கும் படிச்சிட்டு இருக்காங்கங்க.
மரத்தடியில் உட்கார்ந்து படிக்கிறது கூட தவறு இல்லைங்க. நான் அதை தவறுன்னு கேட்டு விட்டுக்கொள்ள மாட்டேன். ஒரு மர நிலையில் உட்கார்ந்து அந்த காலத்தெல்லாம் குரு கால கல்வி முறை,
அதாவது அதை வந்து நீங்க சொல்ற சாதகமான சூழல்ல படிக்கிறதுக்கும் வேறு வழி இல்லாமல் வெயில் மழை என்ற எந்த காலத்திலும் அங்க உட்கார்ந்து தான் படிக்கணும்னு சூழல் வரும்போது இயற்கை சூழல் ஆ அப்புறம்
கட்டிடம் இடிந்து பால் பால் பட்டு போன கட்டிடம், வண்ணம் தீட்டப்படாத சுவர்கள், கற்பித்தலுக்கான சூழ்நிலை இல்லை,
எப்போது வேண்டுமானாலும் மாணவர்களின் தலையில் விழும் சுவர் அப்படின்னு இருக்கும் பொழுது
எஸ் கற்பித்தலுக்கான சூழ்நிலையை உருவாக்காத கட்டமைப்புடைய பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன.
ம்
அதை மேம்படுத்துவதற்கு இந்த இருபத்தஞ்சு விழுக்காடு கொடுக்குறீங்கல்ல வருஷா வருஷம், அந்த நிதியெல்லாம் வச்சுக்கிட்டு மாடல் பள்ளி, மாதிரி பள்ளி என்று சில பள்ளிகளை மட்டும் முன்னேற்றுவதை விடுத்துவிட்டு கல்வியில ஒரு சமநிலை வேணுங்க. குக் கிராமத்தில் ஒரு அரசு பள்ளியில் படித்தாலும் சரி, சென்னையில் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் சரி, அனைவருக்கும் அனைத்து வசதிகளும் கற்பித்தலுக்கு வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு என்பதை நான் முழுமையாக ஒத்துக்கொள்கிறேன். ஆகவே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் அன்பழகன் பள்ளி கட்டிட மேம்பாட்டு திட்டத்தின் கீழே பல கோடி ரூபாய், இன்னைக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இன்னைக்கு அரசு பட்ஜெட். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிதிநிலை அறிக்கையில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை கல்விக்காக ஒதுக்கி இருக்கிறார்கள்.
ஆமா ஆ
அதே மேலே பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு கோடி ரூபா உயர்கல்விக்காக ஒதுக்கியிருக்காங்க. நல்ல அதாவது நீங்கள் ரொம்ப அண்மையில் பேசின நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் Kanimozhi அவன் பேசினதை பேச்சை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மத்திய அரசு, ஒன்றிய அரசு ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு. சுதந்திரம் ஆகி எழுபத்தெட்டு வருஷம் ஆகிப்போச்சு. எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகும் கல்விக்காக ஒதுக்கப்படுகிற தொகை ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு. ஆனால் tamilnadu பன்னெண்டு விழுக்காடை ஒதுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை tamilnadu அரசை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் உண்மைதான். கட்டிட மேம்பாடு வேண்டும், கழிவறைகள் வேண்டும், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வேண்டும். அதே நேரத்தில் tamilnadu அரசு இன்றைக்கு மிக பெரும் தொகையை கல்விக்காக, ஒரு வாரம் ஒரு விழா நடக்குதுன்னா முதலமைச்சர் கல்வி விழாவாக தான் இருக்கு. கல்வியை பற்றி இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உயர்கல்வியில் நேற்று பார்த்தீங்க, தஸ் தேசிய தர நிர்ணய பட்டியலில் ஒன்றிய அரசு வெளியிட்ட, கல்வி அமைச்சர் வெளியிட்ட தமிழக முக்கியமாக அண்ணா பல்கலைக்கழகம் வந்திருக்கு, விஸ்வநாத விஐடி வந்திருக்கு, இன்றைக்கு சென்னை மெடிக்கல் காலேஜ் வந்து பத்தாவது இடத்தை பதினாலு பன்னெண்டு பதினொன்று பத்து வந்துருச்சு.
வெளியிட்டதுல அதுலயும் தமிழகத்துக்கு முக்கியமான இடங்க. எனக்கு ஒரு தெளிவு மட்டும் சொல்லுங்களேன்.
சொல்லுங்க.
நிதிநிலை அறிக்கையில நாற்பத்து நான்காயிரம் கோடி அளவுக்கு கல்விக்கு இந்த அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது. அந்த பணம் அடுத்த ஓராண்டுக்குள்ள எந்தெந்த தேவைகளுக்காக செலவு செய்யப்படும்? ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்குற பணம் முறையாக கல்விக்கு மட்டுமே செலவு செய்யப்படுமை ஆனால் இந்நேரம் நீங்க சொல்ற கட்டமைப்பு எல்லாம் பூர்த்தியாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. நான் என்ன கேட்கிறேன், தனியார் பள்ளிகள் பெற்றோர்களின் பார்வைக்கப்படும்படி, பொதுமக்களின் பார்வைக்கப்படும்படி நான் எவ்வளோ ஒரு மாணவனுக்கு ஒரு மாணவிக்கு தொகையை பெறுகிறேன் என்பதை பலகையில் வைக்க வேண்டும், பார்வைக்கப்படும்படி அப்படின்றது விதி தானே, அதானே செய்யணும்.
இதுதான் ஐயா.
ஆனா அப்படி செய்யாத பட்சத்துல அதை கேள்வி கேட்காத அரசு இருக்கு. அதே சமயத்துல ஒரு பக்கம் வந்து தாராளமாக நிதியை கல்விக்காக இந்த அரசாங்கம் ஒதுக்குகிறது, பாராட்டலாம். இந்த பணம் அந்த ஓராண்டுக்குள்ளாக என்னென்ன தேவைகளுக்காக செலவு செய்யப்படுது கல்வியாளரா நீங்க சொல்லுங்க.
அதாவது ஒதுக்கப்படுகிற நிதி உரிய முறையில் செலவிடப்படுகிறதா என்பதை தணிக்கைத்துறை, tamilnadu அரசு தணிக்கைத்துறை, அதில் ஒரு பைசா செலவு பண்ணாமல் இருந்தாலும் வீணாக செலவிட்டாலும் tamilnadu தணிக்கைத்துறை உடனடியாக வெளிப்படுத்திவிடும். அது ஒட்ட வெளிச்சத்துக்கு வந்துடுங்க. அதனால் ஒன்றும் இல்லை. எப்படி செலவிடுகிறார்கள்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உயர் tamilnadu அரசில் வந்து புதுமை பெண் திட்டம் ஆயிரம் ரூபா ஒரு மாதத்திற்கு இன்னைக்கு முப்பத்தி நாலு விழுக்காடு பெண்களுடைய சேர்க்கை சேர்ந்திருக்கிறார்கள்.
உயர்கல்வி சேர்க்கை. ம் ம்
இப்போ tamil புதல்வன் திட்டம், அது மாதிரி திறன் மேம்பாட்டுக்காக நான் முதல்வன் திட்டம், அது மாதிரி படிக்கிறதுக்கு டியூஷன் வைக்க முடியாத குழந்தைகளுக்கு அந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் என்று பல்வேறு திட்டங்களுக்காக பல்வேறு நிதிகளை, அது மாதிரி பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆகஸ்ட் ஒன்பது வந்தது.
நான் என்ன கேட்குறேன், கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்குது. முன்னாடி மாநில பட்டியலில் இருந்தது, பொதுப்பட்டியலில் இருக்குது. இன்னைக்கு பள்ளிக்கூடத்தை, கல்லூரியை, பல்கலைக்கழகங்களை உருவாக்குவதெல்லாம் tamilnadu அரசு. ஆனால் இதனுடைய சேர்க்கையை கட்டுப்படுத்துவதுன்னு பள்ளிக்கூடத்துக்குள்ள தான் வரல, tamilnadu அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிக்கூடத்துக்குள்ள
எனக்கு ஒரே ஒரு ஐயம் மட்டும். பேராசிரியர் அன்பழகன் அடிக்கடி குறிப்பிட்டு சொன்னீங்க, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியா இருக்காங்க, உயர்கல்வித்துறை அமைச்சர் உங்களுக்கும் தெரியும்.
ponmudi இருக்காங்க.
ஆமா, அன்பழகன் குறிப்பிட்டு சொன்னீங்களே, அது எதுக்காக அப்படின்னு நான் தெரிஞ்சு.
பேராசிரியர் அன்பழகனுடைய பெயரால பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்று ஒரு திட்டத்தை உருவாக்கி அதற்காக தனியாக ஒரு இருநூறு கோடி ரூபாயை ஒதுக்கி அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் சிதிலமடைந்திருந்தால், பாழ்பட்டு இருந்தால் அந்த பகுதி வாழ் மக்கள், பெற்றோர்கள் அதை எடுத்து அனுப்புனா இந்த நிதியிலிருந்து அதை செலவு பண்ணுவதற்காகவும் படிப்படியாக கட்டிடங்களை சீரமைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, அவருடைய பேரில் உருவாக்கினது. ஓ, ஆ ஒதுக்கியிருக்காங்க ஒதுக்கியிருக்காங்க. சிறப்பு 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 தொகை
அதோடு மட்டும் இல்லை, ஒரு தனியாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி யாரெல்லாம் எங்களுடைய பள்ளிக்கு நான் நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேனோ நான் கொடுக்கலாம்.
கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கொடுக்கலாம்.
அதையும் வந்து நம்ம வலைதளத்தில் வருகிற பணத்தையும் செலவழிக்கிற பணத்தையும் அந்த முதல்ல எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குங்க என்பதையும் காண்பித்துக் கொள்கிறேன்.
வெளிப்படைத்தன்மையோட இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், பொதுப்பட்டியலில் கல்வி இருக்குது, அறுபத்தெட்டு விழுக்காடு இன்னைக்கு வந்து ஒரு கல்விக்காக அறுபத்தெட்டு விழுக்காடு ஒரு மேம்பாட்டு செய்கிற போது நிதியை ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டும், முப்பத்தி ரெண்டு விழுக்காடு நம்ம மாநில அரசு ஒதுக்க வேண்டும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் வெள்ளையாக சொல்லட்டுங்க, நம்முடைய பேராசிரியர் நம்முடைய நிதி அமைச்சர் ஒன்றிய நிதி nirmala sitharaman ஒரு கேள்வி வைக்கிறேன். நீங்கள் கல்விக்காக ஒதுக்குகின்ற ஒரு ஒரு திட்டத்திற்கும் அந்த அறுபத்தெட்டு விழுக்காடை தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கி இருக்கிறீர்களா என்பது ஒரு கேள்வி. ஏங்க tamilnadu, கேரளா, வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம், மம்தா பானர்ஜி இந்த மாநிலத்துக்கு மட்டும் நீங்கள் ஏன் இந்த அறுபத்தெட்டு விழுக்காடு நிதியை கல்விக்காக ஒதுக்கவில்லை? ரொம்ப பாவங்க, நினச்சி பாருங்களேன். ஒன்றுமே சட்டியில் இல்லாமல் எப்படிங்க அகப்பையில் வரும்? நீங்கள் அறுபத்தெட்டு பர்சன்ட் கொடுக்காத சூழ்நிலையில தான் இன்னைக்கு புத்தகங்கள் நாற்பது பர்சன்ட் விழுக்காடு உயர்ந்து விட்டது என்று தனியார் பள்ளிகளை ஓலமிட்டு அழுது கொண்டிருக்கிறது என்று குற்றச்சாட்டை நம்ம முன்னெடுக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் பள்ளியிலே கழிவறைகளில் இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தெட்டு விழுக்காடு நம்மள்கிட்ட நம்ம மணிமேகலையில் நம்ம kanimozhi அம்மா சொன்னது மாதிரி தான், அட்சய பாத்திரத்தை பிடுங்கிட்டு பிச்சை பாத்திரத்தை கொடுத்தது மாதிரி நம்ம ஜிஎஸ்டி வாங்கிக்குவீங்க, நான் எங்களுடைய எஜுகேஷன் செஸ்ஸை வாங்கிக்குவீங்க, ஆனால் ஏன் ஏன் அறுபத்தெட்டு பர்சன்ட்டை நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறப்போ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அறுபத்தெட்டு விழுக்காடை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா, நீங்கள் சொன்னது மாதிரி நான் அறுபத்தெட்டு விழுக்காடு கொடுக்கிறேன், நீங்கள் அதை சரியாக செலவு செய்யவில்லை, சென்ற ஆண்டு நம்முடைய தணிக்கை அறிக்கையில் நீங்கள் தன் பணத்தை தவறாக பயன்படுத்தியிருக்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டுகளை வைத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. நீங்கள் pm shri ஸ்கீமை நீங்கள் ஏற்றுக்கல, நவோதயா பள்ளிகளை நீங்கள் ஏற்றுக்கல, தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது நீங்கள் ஏற்றுக்கல, இந்த சின்ன பிள்ளைய இது காமிச்சு மிரட்டுறது மாதிரி இதெல்லாம் ஏற்றுக்கொண்டால்தான் பர்சன்ட்டை நாங்கள் ரிலீஸ் பண்ணும்போது எந்த வகை நீங்கள் அந்த அறுபத்தெட்டு விழுக்காடு நீங்கள் வரியை சிஎஸ்டியில் கொடுக்கக்கூடிய கல்வி செஸ் வரியை எங்களுக்கு கொடு நமக்கு கொடுத்தாலே எங்களுக்கு என்ன, நமக்கு நம்ம ஒன்றும் அரசாங்கம் இல்லை, நம்ம அரசாங்கத்தின் சார்பாகவும் பேசலை, இந்த அரசுக்கு கொடுக்கவே ஆனால் இந்த அரசு அதற்கு பிறகும் செலவிடாமல் இருக்குமே ஆனால் இந்த கட்டிடத்தை மேம்படுத்த நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
அறுபத்தெட்டு விழுக்காடு தருவேன். அப்போ ஒரு கேள்வி கேட்கறது நியாயம் இருக்கு. இப்ப எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு உண்டான நிதியை கொடுக்கவில்லை என்பது கண்டனத்துக்குரியது. எல்லோருமே குரல் எழுப்ப வேண்டிய முக்கியமான அம்சம்.
நிச்சயம்
அதை விட்டுருவோம். ஆனா இப்ப இருக்கின்ற நிதி நெருக்கடியிலும் ஏராளமான திட்டங்கள் தொடர்ச்சியா வந்துட்டே தான் இருக்கு. என்னைக்குமே அழியாத சொத்து அப்படின்றத ஒவ்வொரு மேடையிலும் முதலமைச்சர் முழங்கிக் கொண்டே இருக்கிறார், கல்வின்றத சொல்றார்.
கல்வி கல்விதான் திருட முடியாத சொத்துங்கிறாரு.
அப்படி இருக்கும்போது அந்த மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை எப்பேற்பட்டாவது செஞ்சுதானே ஆகணும். ஏன் அதுல சமாதானம் இருக்கிறது என்கிறதான் கேள்வி.
ஆ நல்ல கேள்வி. இன்னைக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா வகுப்பறை என்பதையும் மீறி ஆசிரியர் நியமனம்,
பத்தாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குன்னு பள்ளிக்கல்வித்துறையே சொல்லுதுங்க.
காலி பணியிடம் சொல்லுது பத்தாயிரம் ஆசிரியர் காலி பணி.
இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு அரசாங்கம் இயங்கலாமா?
ஒரு ஒரு பள்ளி என்றால் மத்திய அரசு நிதி ஒன்றிய அரசு நிதி கொடுக்கவில்லை, நிதி நெருக்கடி இருக்கிறது, ஆகவே நாங்கள் ஆசிரியர்களை
மற்ற திட்டங்களை ஒதுக்கி எட்ட வச்சிருங்க. மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை கல்வி அதுதான் வாழ்வாதாரம். நீங்க தானே திரும்ப திரும்ப சொல்றீங்க. அப்ப எதை பூர்த்தி செய்ய வேண்டும், எதற்கு முக்கியமான முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்றத அரசாங்கம் தீர்மானிக்க வேண்டாமா?
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப திட்டமிட்டு செலவிட்டு கொடுத்துருக்கார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டாந்துங்க. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கா நான் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஒரு பள்ளிக்கூடத்தில்
ரொம்ப நல்ல திட்டம். பசியோடு வருகின்ற பிள்ளைகள் முதல்ல சாப்பிடணும், அதான் முதல்ல சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் கல்வியை உள்வாங்க முடியும் அப்படின்ற நல்ல திட்டம்.
காலையில்
பிள்ளைங்க வந்து பசியோடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மேம்போக்கான திட்டம், அதை விட்டுருவோம். அப்படி அவங்களுக்கு கொடுத்துட்டோமா? உணவு கொடுத்துட்டோமா? உணவு மட்டுமே போதுமா?
புஸ்தகம் கொடுத்துட்டோமா, சைக்கிள் கொடுத்துட்டோமா, லேப்டாப் கொடுத்துட்டோமா, எல்லாம் கொடுத்தோம்.
இதெல்லாம் போதுமா?
ஆசிரியர்கள் என்னால் வரேன், எல்லாம் கொடுத்தாலும் கற்பிக்க வேண்டிய ஆசிரியர்கள் வேணும்.
இதெல்லாம் கொடுத்துட்டீங்க. கல்வி கல்வி அறிவை புகட்டுகின்ற ஆசிரியர்கள் பத்தாயிரம் பேரை காலியா வச்சுக்கிட்டு எப்படிங்க நீங்க?
நூற்றுக்கு நூறு விழுக்காடு குற்றச்சாட்டு. ஆசிரியர்களை நியமிக்கவில்லை என்கிற அந்த குற்றச்சாட்டு எழவே கூடாது. ஆசிரியர்கள் இல்லாமல் பாடம் நடத்த முடியாது, எப்படி செய்ய முடியும்? குரு இல்லாமல் எப்படி பாடம்? ஆனால் ரொம்ப நல்லா புரிஞ்சுங்க, நிதி நெருக்கடி இருக்கிற போது கூட எனக்கு என்ன இதை இதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு, வந்த உடனே இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே பதினாலாயிரம் பேர் தற்காலிக ஆசிரியர்கள் என்று எல்லா பள்ளிகளுக்கும் எங்கெங்கெல்லாம் பள்ளிக்கூடத்தில் பிடி ஆசிரியர், பிஜி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் வேக்கன்சி இருக்கோ அங்கெல்லாம் எட்டாயிரம், பத்தாயிரம், பன்னெண்டாயிரம் குறைச்ச சொற்ப சம்பளம். அதை அதனை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் இந்த சம்பளத்திற்குள்ள தற்காலிகமான ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படும் போது இவர்கள் மாற்றப்படுவார்கள் என்ற உறுதியோடு தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்கிற போது நியமித்தார்கள். அப்பவும் கூட அதை நாங்கள் கல்வியாளர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரே வேலையை பார்க்குறாரு, ஆறாவதுல நீங்கள் நீங்கள் போய் ஆங்கிலம் எடுக்கிறீங்க, நான் போய் மே கணக்கு எடுக்கிறேன், உங்களுக்கு ஒரு அறுபதாயிரம் சம்பளம், எனக்கு பத்தாயிரம் சம்பளம் என்றால் சம வேலை சம ஊதியம் மாறுபடுகிறது.
அதுக்கு தான் சம வேலை சம ஊதியம்னு போராட்டம்.
தற்காலிக பணி என்பதை ஒழித்து கட்டுவோம்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்து நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. எப்படி நீங்க வந்து இன்றைக்கு தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்கிறீர்கள் என்ற கேள்வி நாங்களும் தான் எழுப்பினோம். ஆனால் அந்த நேரத்தில் இன்னைக்கு இந்த ஆசிரியர் நியமனங்கள்ல நியமிக்கணும்னு நினைச்சா கூட tamilnadu அரசு இதுல பத்தாயிரம் ஆசிரியர்கள் இல்லை நாளைக்கே நியமிக்கணும்னா, இப்போ தனியார் பள்ளி மெட்ரிகுலேஷன் பள்ளி இருக்கு, நான் தான் மெட்ரிகுலேஷன் பள்ளி ஓனர் தாளாளர், ஒரு மேத்தமெட்டிக்ஸ் டீச்சர் ரிசைன் பண்ணிட்டாரு, நாளைக்கே நான் மேத்தமெட்டிக்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பேன், போட்டுருவேன், அப்போ மக்கள் பார்க்குறாங்க போடுறாங்க அப்படின்னு. ஆனால் அரசு பள்ளிகளை பொறுத்தவரையிலே சில விதிமுறைகள் இன்னைக்கு பாருங்களேன். ஒரு அரசு பள்ளிகளை பணியாற்றுவதற்கு ஒரு தகுதி இருக்கணும். ஒரு பிஏ படித்தா பிஎட் படிக்கணும், பிஎஸ்சி படித்தா பிஎட் படிக்கணும், ப்ளஸ் டூ படித்தா டீச்சர் ட்ரைனிங் படிக்கணும். இதுதான் தகுதி, ஒரு பேசிக் பொதுக்கல்வி தகுதி. அப்புறம் அது ப்ரொஃபஷனல் கோர்ஸ் வந்து பிஎட் டீச்சர் ட்ரைனிங்னு இருந்தது. இன்னைக்கு நான் ஒன்று சொல்கிறேன், இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம்னு வந்து பாருங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில். அப்போ ஒன்றிய அரசினால் சட்ட திருத்தம் கொண்டு வருகிற போது இந்த தகுதியை விடுத்து மேலும் ஒரு தகுதி தேர்வு எழுத வேண்டும், டெட் என்கிற எக்ஸாமினேஷன்.
டீச்சர் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்னு
அதில் எவ்வளோ கோளாறு தெரியுமா, எத்தனை கோர்ட்டு கேஸ் தெரியுமா? இன்னைக்கு ஒரு ஒருத்தரை நியமனம் பண்ணால் உடனே அடுத்த ஒரு கேஸ் வழக்கு போயிடுறாரு, நியமனம் தடைப்பட்டு போய் விடுகிறது. இந்த தடைகளெல்லாம் வழக்கு மன்றத்திலே வழக்காடு மன்றத்தில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீக்கப்பட்டு இதெல்லாம் சரி பண்ணி ஒரு போட்டித் தேர்வு நடத்தி நியமிப்பதற்கான, இப்போ பல மாதம் நடத்திட்டாங்க போட்டித் தேர்வு, இப்போ செகண்ட் கிரேடு ஆயிரம் பேர் இவர்களால் நியமிப்பதற்கான இந்த நடைமுறைகள் போய்கொண்டே இருக்கிற போது கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தற்காலிகமான ஆசிரியர் நியமித்து கவுன்சிலிங் மூலமாக முறையாக பணி நியமனம் செய்து, ஏன்னா ஒரே இடத்துல பா பசங்க கம்மியாக இருக்கான், டீச்சர் சில டீச்சர் கம்மியாக இருக்காரு, பசங்க அதிகம். எல்லாம் நிரவல் பண்ணி இப்போ நியமனம் செய்வதற்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அரசை பொறுத்தவரை விரைந்து நடவடிக்கை எடுத்து வழக்கு இந்த நீங்கள் சொன்ன மாதிரி தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் இந்த கல்விக்காக போடப்படுகிற வழக்கெல்லாம் சேர்த்து, அது மாதிரி ஒன்றிய அரசு இந்த மாதிரி தேவையில்லாமல் நிதி கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி டெட்டுங்கிற அந்த தேசிய கல்வி இருபது இருபது, அந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் இருபத்தஞ்சு பர்சன்ட், இந்த டெட்டு தேர்வு, எதுக்கெடுத்தாலும் தகுதி தேர்வு தகுதி தேர்வு என்று சொல்லி காமராஜர் என்ன பண்ணாருங்க?
மிகப்பெரிய அளவுக்கு கண்டிக்கத்தக்கது. அது அது கண்டிக்கத்தக்கது.
காமராஜர் பள்ளிக்கூடத்தை திறந்துட்டாரு, ஆறாயிரம் பள்ளிக்கூடத்தை உடனே திறந்து விட்டாரு. வாத்தியார் இல்லை, யாமாம எட்டாவது படிக்கிறவங்களாம் கூட்டிட்டு வா, பிடிச்சி வா, ஆனா அவனா ஒன்று ரெண்டு சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன பயிற்சி யாரால்
எப்படியாவது பிள்ளைகள் படிக்க வேண்டும்னு நினைச்சாரு.
சொன்னார்ல, அதே தான் திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசும் கூட தற்காலிகமாக இப்போ ஆசிரியர் நியமித்திருக்கிறார்கள், விரைவில் நியமிக்க வேண்டும் என்பது.
நிறைவாக எனக்கு கடந்த ஆட்சியை ஒப்பிட்டு பார்க்கையில் இப்ப அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கை விகிதம் அதிகரித்திருக்கிறது. அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது, பாராட்டுக்குரியது. அதற்கு உண்டான கட்டமைப்பையும் அதற்கு தேவையான ஆசிரியர் காலி பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் அப்படின்றதான் நோக்கம். அதை தான் நம்ம கடத்த விரும்புறோம். எனக்கு சுருக்கமா கல்வியாளர்களாக இயங்கிக் கொண்டிருக்கிற உங்களை போன்றவர்கள் இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, இது சம்பந்தமாக நேரடியாக ஆட்சியாளர்களை சென்று பார்ப்பதற்கான முன்னெடுப்பை எத்தனை முறை செஞ்சிருக்கீங்க? அடுத்து என்ன செய்ய போறீங்க சுருக்கமா?
அதாவது கல்வி அமைப்புகளை பொறுத்தவரையிலும் அவ்வப்போது சுட்டி காட்டிக்கிட்டே தான் இருக்கும். அப்பப்போ கல்வி அமைச்சர், கல்வித்துறை செயலாளரை சந்தித்து இந்த கல்வித்துறையில் என்னென்னலாம் மாற்றங்கள் நிகழ வேண்டும், நாங்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை
இல்ல துறை சம்பந்தப்பட்ட அமைச்சரை பாருங்கன்ற, நேரடியா முதலமைச்சர் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்ற.
பார்க்குறோம். நாங்கள் திரும்ப திரும்ப எங்களுடைய குரல் வந்து பொதுப்பள்ளி, அருகமை பள்ளி. ஒரு ஒரு பள்ளி அந்த இந்த ஆழ்வார் திருநகரத்தில் இந்த தெருவில் இருக்கிற பையன் இந்த ரெண்டு தெரு தாண்டி அடுத்ததுக்கு பண்ணி ஒரு மைலுக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, மூன்று மைலுக்கு ஒன்று, ஐந்து மைலுக்கு உயர்நிலைப்பள்ளி என்ற அந்த காலத்திலே காமராஜர். நீங்கள் ஏங்க இங்கேருந்து பதினஞ்சு மைலுக்கு இருக்கிறது தான் ஒரு பள்ளி, தனியார் பள்ளிக்கூடம் தான் சிறந்த பள்ளிக்கூடம் என்று சொல்லக்கூடாது. எல்லா பள்ளிகளையும் பொதுப்பள்ளிகளாக்கி அருகமை பள்ளிகளாக்கி நீங்கள் பண்ணணுங்கிற அந்த கோரிக்கை அது மட்டுமே செயல்பட்டு விட்டால் எல்லா ஓட்டையும் அடைஞ்சிருங்கிறதுனால நாங்கள் திரும்ப திரும்ப
அதுக்குதான் ஐயா மாதிரியான நபர்கள் ஐயா மாதிரியான நபர்கள் அதற்கான முன்னெடுப்பை எப்ப தொடங்க போறீங்கன்றதான் கேள்வி. நீங்க குரல் கொடுக்காம இல்ல, நேர்மையாக நாங்க பாக்குறோம், ஊடகவியலாளனாக பாக்குறோம்.
கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஒரே ஒரு சுருக்கமான எனக்கு பதில் என்ன தேவைப்படுதுன்னா, இன்னும் கூட உங்களை போன்றவர்கள் குழுவாக இணைந்து நேரடியாக ஏன் துறை சம்பந்தப்பட்ட அமைச்சரையோ முதலமைச்சர் நிறைய பேரை சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்க தானே செய்யறாங்க. இன்னைக்கு வந்து கனியாம இருக்கலாம், நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க, ஒரு நாள் கனியும் இல்ல. பிள்ளைகளுக்காக, மாணவர்களுக்காக, எதிர்கால சமுதாயத்துக்காக நீங்க போலாமே.
இதில் இதில் நான் ஒன்றே ஒன்று சொல்ல வேண்டியிருக்கு. கல்வியாளர்களாக கோரிக்கை வைப்பதை வைத்துக் கொண்டிருக்கிறோம், இன்னும் வலியுறுத்தி சொல்லணுங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அதே நேரத்தில் பெற்றோர்களிடத்திலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். பெற்றோர்கள் வெளியே வரணுங்க. இப்போ வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் வெற்றி பெற்றுச்சு, விவசாய போராட்டம் வெற்றி பெற்றுச்சு, ஆனால் நீட் போராட்டம் ஏன் வெற்றி பெறலை? அப்போ அது யாருக்கோ ஆனது. உங்கள் பிள்ளை உங்கள் பேரன் டாக்டர் படித்தா நீங்கள் எடுத்துங்க போறீங்க, எனக்கு என்ன அதை பற்றி அப்படின்னு நினச்சிட்டு போகிறோம் பாருங்க. அதே மாதிரி ஒரு மெட்ரிக் பள்ளிக்குள்ள படித்துக்கொள்ளக்கூடிய கரஸ்பாண்டன்ட் கொள்ளையடிச்சானா ஐயோ என் பிள்ளை வந்துட்டா போதும்னு நினைக்கிறோம் பாருங்க. இப்படி இல்லாமல் கல்வியை பொறுத்தவரை கல்வியாளர்கள் சொல்வதை க செவிமடுத்து பெற்றோர்களிடத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தால் இன்னைக்கு எட்டு கோடி tamil மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு புரட்சி வெடிக்கணும்.
கல்வித்துறையிலே மிகப்பெரிய புரட்சி வர வேண்டும். கியூபா சின்ன நாடு, நெதர்லாந்து அது மாதிரி ஏன் வரக்கூடாது? tamilnadu வரணும்னு நினச்சா கூட நீங்கள் பொதுப்பட்டியலில் பிடிச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி முன்னேற முடியும்? ஆக கல்வி மீண்டும் மாநில பட்டியலுக்கு வர வேண்டும். உங்களை போல் நீங்கள் சொல்வது போல கல்வியாளர்களும் போராட வேண்டும். பொதுமக்களும் விழிப்புணர்வோடு வீதிக்கு வந்து அவருடைய குறைகளை வெளியே சொல்லணும்.
இந்த நேர்காணல் அதுக்கு ஒரு அத்தாட்சியாக இருக்கட்டும். இனி வரும் காலங்களில் நீங்க கரம் சேர்த்து எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இது சம்பந்தமாக அடுத்த கட்ட முன்னெடுப்பை எடுப்பீர்கள் என்று ஐபிசி தமிழும் நம்புகிறது. நேரம் ஒதுக்கி எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Star Movies presents Thiagarajan இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வெற்றி நடை போடுகிறது.